இந்தாரு மாமா, ஊரில் உன் பிள்ளை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நம்ம சாய் சரம் முன்னாடி தலை காட்ட முடியலையா? ஒழுங்கா அவனை எங்கேயாவது கொண்டு போய் விட்டு வந்துரு, இல்லாட்டினா கழுத்தை நெரிச்சு கொண்டு விடு. பிள்ளை போச்சுன்னா மயிறு போச்சு, அதுக்காக மான மரியாதை விட்டு வாழ முடியுமா? இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதை மிஞ்சிட்டும்பியா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? நமக்கு கல்யாணமாகி 15 வருஷமா குழந்தை இல்லைன்ட்டு போகாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. ம். ஆமாம், நானும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நமக்கு என்ன குழந்தையா பிறக்கணும்னு ஆசைப்படுற?
சீமாட்டி மாதிரி ஒரு பொம்பளை புள்ள பெற்றுக்கொடு.
<laughs>
ஏய்யா முத்து, நீங்க இத்தனை வருஷம் காத்து கிடந்ததுக்கு உங்களுக்கு ராஜா மாதிரி ஆம்பளை புள்ள பிறந்திருக்காய்யா.
என்ன தம்பி பார்க்குற? என் பொண்ணு தான், நல்லா போட்டா எடுப்பா.
எடுத்துருவோம்ண்ணே.
அங்கமேனும் சதை பிண்டமது ஆணில்லை இனிதானே. நங்க இவள் பால் பெண்மயன மனம் கண்டேன் ஏனை நானே. சிந்தையிலே பல சீரகுகளாகவே சொந்தங்களால் புது வீடுதலையே. அந்தமில்லா ஊரு பலவனாயினும் விந்தை இங்கு உயிரொன்றே.